தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். தெ.பொ.மீ ஆசிரியர் வந்து உவேசாவின் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனாருக்கு கற்க வேண்டும் என்ற வேட்கை தனியாதாக இருந்தது. தந்தையிடம் தமிழ் கற்றார். குலாம் காதர் நாவலர், சவரிராயலு, தியாகராசர், சாமிநாதர் ஆகியோரின் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரனார். உவேசாவுக்கு ஆசிரியராக இருக்கும்போது மீனாட்சி சுந்தரனார் திருவாடுதுறை ஆதீன வித்துவனாக இருந்தார். மீனாட்சி சுந்தரனார் 80க்கும் மேற்பட்ட நூல்கள் இயற்றப்பட்டன. தலபுராணம் பாடுவதில் வல்லவர் மீனாட்சி சுந்தரனார். இறுதி வரை நிறைகுடமாகவே வாழ்ந்தவர். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்றவர் மீனாட்சி சுந்தரனார். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவிவளவ என்று பாடியவர் மீனாட்சி சுந்தரனார். தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். திருவிக்காவிற்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்தது என கூறியவர் மீனாட்சி சுந்தரனார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழறிஞரால் போற்றப்பட்டவர் மீனாட்சி சுந்தரனார். திருவாடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர். மீனாட்சி சுந்தரனார் பெருமை உணர்த்தும் நூல் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர்கள் உ.வே.சா, தியாகராசர், குலாம் காதிரு நாவலர். தலபுராணங்கள் பாடுவதில் வல்லவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கியவர் குடிமக்கள் காப்பியம் மீனாட்சி சுந்தரனார். மயூரம் வேதநாயகத்தின் சமகாலத்தவர் மீனாட்சி சுந்தரனார்.